அரே மகாராஜன், அரே மகாராணி, நிம்பல் எல்லாருக்கும் நம்ம நமஸ்காரம் பண்றான், நமஸ்காரம் பண்றான். அரே மகாராணி மகாராஜ்க்கு நிம்பல்க்கு ஒரு வேடிக்கை காட்டுறான்ல, என்ன வேடிக்கை? அச்சா, இது மேல காமிக்கிறான். देखो, ஒண்ணுமில்லை. देखो, அரே மகாராஜா, அரே மகாராணி, இதை देखो, வெறும் துணி, இது ஒண்ணுமே இல்லை, குருவி இல்லை, கோழி இல்லை, மான் இல்லை, மயில் இல்லை. நல்லா பாருங்கோ, இப்ப ஏமாத்தை சொல்லப்படாது. देखो, ஆய் அரே மங்கிக்கா கோரி டிங்கிக்கா மாயோ மங்கிக்கா பச்சை, ஆவோ ஆவோ ஆவோ, खुशी से आओ, निम्बल मारी और மனுஷன் மாப்பா. देखो देखो, अच्छा अच्छा, देखो। अरे मंगिस्तान का बच्चा, நம்பர் யார் இந்த மகாராஜனுக்கு சொல்லு.
हुजूर, ये महाराज, இவர் மகாராஜன் கி மகாராஜ் நம்பர் குரு மகாராஜ்.
அச்சா, ஏ மகாராஜ், நிம்பல் மாப்பிள்ளை, இது மாப்பிள்ளை பொண்ணுகோ, நிம்பல் ரெண்டு பேருக்கு சாதியாக போறான். இஸ்லியே நிம்பக்கு குஷி பண்றதுக்கு பன்னீர் ஊத்தி ஜில் ஜில் பண்றான். அதே சேனாக்கி பாதி இங்க வாங்க. ஆ, அரே சேனாக்கி பாதி,
என்ன?
தும் படா வீரன் ஹோ, ஏ தைரியம் உண்டு.
ஆமா, நிறைய இருக்கு.
இது இங்க இது என்ன அது?
ஆ இருக்கு. பால்.
வாழ் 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 சண்டைக்கு போடுறது.
ஆ பால். ஆமா.
அச்சா, இங்க எப்படி இப்படி பார்ப்போம்.
ம் இல்லை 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 இல்லை.
அச்சா, அசையாதே, நடுங்காதே, நிமிராதே, வளையாதே. நம்பிக்கை கோகிக்காக பாய் ஹோய் ஹோய். அரே மகிழ்ச்சா பச்சா, இவங்களுக்கு எல்லாம் குஷி ஆயிட்டாங்க.
ஹுசூர், ஹா
அரே நிம்மத்தி ஒரு செய்தி சொல்றான். நிம்மத்தி யாராவது தைரியம் உள்ள ஆத்மி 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 கியா ஆம்பளை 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 அது பொம்பளை யாராவது ஒருத்தர் மேல வாங்கோ, அவங்க நான் மாயமா மாற்றி காட்டுறான் மந்திரத்தாலே.
ஆத்மி இது ஆம்பளை ஆம்பளை.
அவோ அவோ ஆவோ ஆவோ,
யாராவது பொம்பளை வாங்கோ.
வாங்க,
ஆ, நீங்க வாங்க மகாராஜ்.
நீங்க வாங்க மகாராஜ். ஆம்பளைக்கு தைரியம் இல்லை, பொம்பளைக்கு இந்த ஊர்ல பொம்பளைக்கு கூட தைரியம் இல்லை.
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன் மகாராஜா, எனக்கு அனுமதி தாருங்கள்.
காஞ்சனா, எதுக்கு நீ உட்காரு.
இல்லை மகாராஜா, இல்லை. இது இந்த மாபெரும் சபைக்கு இழைக்கப்படும் அவமானம். இந்த சபையின் மானத்தை காக்க வேண்டியது எதிர்கால மகாராணியாகிய என்னுடைய கடமை அல்லவா? மந்திரவாதி, இதோ வருகிறேன்.
வாங்கோ வாங்கோ மகாராணி, வாங்கோ. சலாம். பயப்படாதீங்கோ, இது ஒரு கலை கலை. டைமிங்கோ. ஏன் மகாஜனங்களே, இப்போ இந்த ராணி மாயமா மனைய போறாங்க, பாக்குறீங்களா? ஓ ஜனாமத் ஜனாமத், பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஓம் அதே மங்கி காப்பாசா உள்ள என்ன இருக்குது?
ஹுசூர், மகாராணி இருக்குதோ?
இருக்குது நீ பார்த்தே இவருக்கு நிச்சயமா ஏ போய் சொல்றான்.
ஆ ஆ, உள்ள இருக்குதோ? ஆ, இருக்குதோ.
இத தேக்கோ, மங்கி கா டோரி தூங்கி கா பஹாரி பாய். இங்கே பாப்பமா? ஆ பாப்பமா,
எங்க ஹுசூர் மகாராணி எங்க புட்டாங்க? மகாராணி புட்டாங்க. ஹுசூர் எங்க மகாராணி?
நீ திருடி போட்ட. பயப்படாதீங்க மகாராஜ், நிம்ப குலாவுங்கோ மாப்பிள்ளை பொண்ணு ஆவாங்கோ.
காஞ்சனா, காஞ்சனா,
இதோ இங்க இருக்கேன் மகாராஜா.
அதே மகாஜன்களே, பகலே காணாம போய் தலைமையில வந்தோம், இப்ப காணாம போய் ஆகாச மேலே வருவோம். அதே மங்கிஸ்தான் சே பேட்டா ஜரூர் சே மந்தம் கி போலோ.
ஹுசூர் ஹுசூர், காளி மே காளி, ஜூலி மே ஜோலி, அந்தர் மே ஜாலி, குதீம் பட் கதீம் பட், அரே குதீம் பட் கதீம் பட், அரே अंदर में जाओ, என்ன பார்க்காதீங்க, மேலே பாருங்க, எல்லாரும் மேலே பாருங்க, ஆகாஷ் மேலே பாருங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க.
என்ன வழி வைக்குது? ஓ
சீக்கிரம் சீக்கிரம், உங்களை அவங்க தேட ஆரம்பிக்கிறதுக்குள்ள புறப்பட்டுடுவோம்.
போலாமா?
வண்டியில ஏறிக்குங்க. மார்த்தாண்டம் கண்ணில் படுறதுக்கு முன்னாலே புறப்படணும். வரம்மா.
ரொம்ப நன்றி அம்மா.
புறப்படலாமா மணிவண்ணன் அவர்களே? இங்கே சிக்கியவர்கள் தப்பியதே கிடையாது. ஏய், இந்த வீராதி வீரனை விருந்து மண்டபத்துக்கு அழைச்சிட்டு போங்க. சுட சுட சுவையான விருந்து வைப்போம். காஞ்சனா, முயற்சி செய்யறது தப்பு இல்ல தெரியுமோ? அதுக்காக நீ இவளை நம்பி இருக்க கூடாது. கனகவல்லி, கேவலம் நீ ஒரு பெண் ஜென்மோங்கிறத அடிக்கடி மறந்துடுற.
மணிவண்ணா, காலத்துக்கு கருணை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த உண்மையை இப்ப நாங்க அனுபவபூர்வமா உணர்றோம்.
அப்பா, என்ன சொல்றீங்க?
மணிவண்ணா, சில பிள்ளைகளால பெற்றோர்களுக்கு பெருமை, சில பிள்ளைகளுக்கு பெற்றோர்களால பெருமை. அந்த ரெண்டு பாக்கியமும் எங்களுக்கு இல்லை.
அப்படின்னா உங்க மனம் புண்படும்படியா நான் ஏதாவது தவறு செய்தேனா?
இல்லை இல்லை, தீயின் மேல தூசி படிஞ்சாலும் படியும், மணிவண்ணன் மேல மாசு படியுமா?
அப்பா, இந்த பாராட்டும் பெருமையெல்லாம் என் அண்ணனுக்கு தான் சேரும்.
உண்மைதான்ப்பா. வள்ளலான கர்ணனுக்கு தாயானதால குந்தி தேவிக்கு வரலாற்று இடம் கிடைச்சது. அத போல உன்னை பெற்ற தாய்க்கு இந்த உலகம் உள்ளளவும் புகழ் நிலைச்சிருக்கும். ஆனா அந்த பாக்கியம் எனக்கு இல்லப்பா.
அம்மா,
இந்த சொல்லுக்குரிய தெய்வம் நான் இல்லப்பா.
என்ன?
உன்னை பெத்தவங்க நாங்க இல்ல.
ஐயோ, இது என்ன கொடுமை!
மனசை திடப்படுத்திக்க மணிவண்ணா. கா கூட்டுக்குள்ள விடப்பட்ட குயிலின் குஞ்சுதான் நீ. இப்போ அந்த கூட்டை பிரிஞ்சு உன் குலத்தை நாடி போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
அப்படின்னா நான் யார்? என்ன பெத்தவங்க யார்? என் பூர்வீகம் என்ன?
இந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லத்தான் பல வருஷங்களா காத்துட்டு இருக்கார் டாக்டர் அருணகிரி. இதை அவர்கிட்ட கொண்டு போய் கொடு.
மணிவண்ணன், இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்பு நான் உன்னை அனுப்புறப்போ நீ பச்சை மண், இப்போ நீ பசும் பொன்.
டாக்டர், பொண்ணுக்கு கூட பூமியோட வயிற்றுல பிறந்ததுன்னு ஒரு பூர்வீகம் இருக்கு. எனக்கு அப்படி சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
கவலைப்படாத, உன்னுடைய பூர்வீகத்தை நீ தெரிஞ்சுக்கிற நேரம் வந்தாச்சு. இதோ இத பாத்தியா? இதுதான் நீ பிறந்த அரண்மனை.
நான் அரண்மனையில பிறந்தேன்.
ஆமா,
இது எங்க இருக்கு?
அருகாமையில தான் இருக்கு. ஆனா இந்த நிலையில இல்ல.
மணிவண்ணா, இதுதான் நீயும் சகோதரனும் பிறந்த இடம்.
சகோதரனா?
ஆமா, உனக்கு ஒரு சகோதரன் இருக்கான்.
எனக்கா?
டாக்டர், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால நீங்க எனக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்றிட்டேன்.
உன்னோட ராஜ விசுவாசத்தை கண்டு நான் ரொம்ப பெருமைப்படுற மருது.
டாக்டர், இவன்
உன்னுடைய தம்பி.
ஏன் தம்பியா?
ஆமா, உன் தம்பி கரிகாலன்.
என்ன போலவே இருக்கியே. ஆமா, உன்னை கூட நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அப்படியா? ஆச்சரியமா இருக்கே.
மணிவண்ணா, கரிகாலா, இந்த கோட்டையிலே இருந்து கொண்டு புகழ் பரப்பிய பூபதி என்னும் ஒளிவிளக்குதான் இந்த தேசத்தின் திருவிளக்காக திகழ்ந்தது ஒரு நாள். அவர் இந்த மண்ணிலே விதைத்து விட்டு போன வீர வித்துகள் தான் நீங்கள் இருவரும்.
அன்பு அஞ்சாமை ஆகியவற்றுக்கு அவர் வாரிசு, அவருக்கு நீங்கள் இருவரும் வாரிசு.
டாக்டர், எங்க தெய்வத்தோட தரிசனம் எங்களுக்கு கிடைக்காம போனது கொடுமைன்னு கொடுமை டாக்டர். டாக்டர், அந்த வீர திருவுருவம் விழுந்தது எப்படி?
சுமார் இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாலே பூபதி அரண்மனையில் உங்கள் பெயர் சூட்டு விழா கோலாகலமாக நடந்து கொண்டிருந்த நேரம் இதுதான் நடந்தது. மன்னர் பூபதியின் மணிமுடிய மண்ணிலே சாய்த்த மாபாவி மார்த்தாண்டன் இன்னும் உயிர் கொண்டுதான் இருக்கிறார்.
மார்த்தாண்டன், இந்த மண் மீதானே, அந்த விண் மீதானே, என்னை பெற்றெடுத்த என் அன்னையின் மீதானே. எந்த மார்த்தாண்டன் என் தந்தையின் உடலையும் புகழையும் சாய்த்தானோ அவனுடைய தலையை தலையில உழச் செய்வேன். இது சத்தியம். இது வெறும் சபதம் அல்ல. மார்த்தாண்டனுக்கு நான் படிக்கும் சாரோலை அவன் குடலை அறுத்து இந்த மாநகர் வீதி எங்கும் தோரணம் கட்டி தொங்க விடுவோம். இது சத்தியம்.